Anchor Manimegalai மறைமுகமாக சக ஆங்கரான பிரியங்கா மீது பல புகார்களை அடுக்கியுள்ளார். இது சின்னத்திரை வட்டாரத்தில் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நடந்தது என்ன என்பதை காணலாம். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் மணிமேகலையும் பிரியங்காவும் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் ஒன்றாக இருந்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஆங்கராக மணிமேகலையும் குக்காக பிரியங்காவும் உள்ளனர். அதிக பார்வையாளர்களை கொண்ட இந்த நிகழ்ச்சியில் உருவகேலி, ஒருவரை அசிங்கப்படுத்தி பேசி சிரிப்பது என்பதெல்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கும். இந்த சூழலில் திடீரென குக் வித் கோமாளியில் இருந்து வெளியேறுவதாக மணிமேகலை இன்ஸ்டாவில் பதிவிட்டது வைரலானது. காரணம், அவரை ஆங்கர் பிரியங்கா வேலை செய்ய விடாமல் டாமினேட் செய்வதாக மணிமேகலை கூறியதுதான். அவர் பிரியங்காவின் பெயரை குறிப்பிடாமல் ஆங்கராக இருந்த ஒருவர் இந்த நிகழ்ச்சியில் குக்காக வந்து தன்னை தொல்லை செய்வதாக சொல்லியதுதான். அதோடு சுயமரியாதை பணத்தை விட முக்கியம் எனவும் மணிமேகலை வேதனையுடன் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை அடுத்து மணிமேகலை ரசிகர்கள் மட்டும் அல்லாமல் நெட்டிசன்கள் பலரும் அவருக்கு ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். கையோடு மணிமேகலை தனது யூடியூப் பக்கத்திலும் தனக்கு நேர்ந்த துயரங்களை அடுக்கி ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் தன்னை ஆங்கரிங் செய்ய விடாமல் பிரியங்கா தடங்கல் செய்ததாகவும், குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் தான் ஒரு கண்டஸ்டன்ட் என்பதை மறந்து பிரியங்கா ஆங்கரிங் வேலையில் அதிகம் தலையிட்டு தனக்கு மன அழுத்தம் தந்ததாகவும் பேசியுள்ளார். இந்த வீடியோ சம வைரல் ஆகியுள்ளது. இவருக்கு சில விஜய் டிவி பிரபலங்களும் கமெண்ட் மூலம் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அதோடு பிரியங்காவையும் வசைப்பாடி வருகின்றனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலை பல ஆண்டுகளாக வேலை பார்த்து வருவதும், கோமாளியாகவும் இருந்து தற்போது ஆங்கரிங்கில் உள்ளதாகவும் எல்லாரும் அறிந்ததே. பெண்களுக்குள்ளேயே இத்தனை ரகளைகள் நடக்கும் என்பது வியப்பாகவும் உள்ளது.